Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் டெஸ்ட் 3க்கான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் 3க்கான மெட்டீரியல் எல்லாமே டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். படிக்காதவங்க படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். கொஸ்டின்குள்ளே போகலாம். கொஸ்டின், செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா. இளங்குமரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இதழ்களை குவிப்பதன் மூலம் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் சி உ உ. நெக்ஸ்ட் கொஸ்டின், குமரகுருபரர் இயற்றாத நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நன்னெறி. நன்னெறி இவர் இயற்றாத நூல். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், சகலகலாவல்லி மாலை இதெல்லாம் இவர் இயற்றியது. குமரகுருபரர் இயற்றிய நூல் நீதிநெறி விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வகுப்புக்கு ஒருவன் வந்தான் இது எவ்வகை ஆகு பெயர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இடவாகு பெயர். வகுப்புங்கிறது இடத்தின் பெயர், அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்ததால இது இடவாகு பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆறாம் வேற்றுமை உருபு எது? ஆன்சர் அது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னாடு பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன் கூட்டல் நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணன் பாடம் படித்தான் இது எவ்வகை வினைமுற்று? தெரிநிலை வினைமுற்று. அயோத்திதாச பண்டிதர் நடத்திய இதழின் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒரு பைசா தமிழன். 1907 தொடங்கியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், படித்த பையன் இதில் படித்த என்பது? ஆன்சர் பெயரெச்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுத்து இதழை தொடங்கியவர் யார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிசு செல்லப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலந்த என்னும் சொல்லின் வேர்ச்சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கல. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதியவர் யார்?
Answer option C Caldwell. Next question, பூக்கள் பறிக்காதீர் எவ்வகை வாக்கியம்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எதிர்மறை கட்டளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் எழுதிய இசை நூல் எது? இதுக்கான answer option A Karnamirtha Sagaram. Next question, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் அடுத்த சீர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உள்ளத்தனையது உயர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அனிச்ச மலர் எப்போது வாடும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி முகம் திரிந்து நோக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தளராத ஊக்கம் உடையவனிடம் செல்வம் தானே வழிகேட்டு செல்லும். இக்கருத்தை கூறும் சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறளில் விருந்து என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி புதுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், விருந்து புறந்தந்து விற்றுண்ணுதல் யாருடைய கடமை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இல்லறத்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? தவறானது ஆப்ஷன் பி முதல் அரசவை கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். மற்ற மூணுமே கரெக்டு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், காயிதே மில்லத் எந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்க துணையாக இருந்தார்? இதுக்கான answer option C Kerala. Next question, Kannadasan தேசிய விருது பெற்ற படம் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி குழந்தைக்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், காயிதே மில்லத் அரபு சொல்லின் பொருள் என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமுதாய வழிகாட்டி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மனம் ஒரு குரங்கு பாடலை எழுதியவர் யார்? இதுக்கான answer option C Kannadasan. Next question, Quaid-e Millath எந்த அவையில் தமிழுக்காக வாதிட்டார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அரசியல் அமைப்பு நிர்ணய சபை. காயிதே மில்லத் பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில மிகவும் பழமையான மொழியான தமிழையே ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று வாதிட்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவாசகத்தை தொகுத்தவர் யார்? இதுக்கான answer option B Nambiyandar Nambi. Question, Ratchana Yathirigam ஆசிரியர் யார்? இதுக்கான answer H A. Krishnapillai. Next question, Gunangudi Mastan Sahib இயற்பெயர் என்ன? இதுக்கான answer option C Sultan Abdul Qadir. Next question, Deshabhaktan இதழ் ஆசிரியர் யார்? Answer option A Thiruvika. Next question, வென்றான் வேர்ச்சொல் எது? ஆன்சர் வெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், படி எனும் விளையாடலின் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி படித்தவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வா எனும் வினையெச்சம் எது? ஆன்சர் பி வந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், அண்மை எதிர்ச்சொல்? ஆன்சர் ஆப்ஷன் சி சேய்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட்ஸ்அப் தமிழ்ச்சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி புலனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்துக. சுவற்றில் எழுதாதே. ஆன்சர் சுவரில் எழுதாதே என்ன வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒற்று பிழை நீக்குக. கடைக்கு சென்றான்.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடைக்கு சென்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேறுபாடு பனி பனி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 சுழினா பனி வந்ததுன்னா வேலை, 2 சுழினாவுக்கு குளிர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அயற்சொல் நீக்குக. ஜாக்கிரதை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எச்சரிக்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நில் இறந்த கால வினைமுற்று எது? ஆன்சர் நின்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழகிய மலர். இது எவ்வகை பெயரெச்சம்? ஆன்சர் ஆப்ஷன் பி குறிப்பு பெயரெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டும் வெளிப்படையாக காட்டி வந்தால் அது குறிப்பு பெயரெச்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கபடம் எதிர்ச்சொல் என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நிஷ்கபடம். கபடம்ங்கிறது வடமொழிச்சொல், அதுக்கான ஆன்சர் வந்து நிஷ்கபடம் தான் வரும். கபடங்கிறதுக்கு பொய், வஞ்சனை, ஏமாற்று வேலைன்னு வரும். அப்போ எதிர்ச்சொல்ங்கிறப்ப கபடமற்றன்னு தான் வரும். சமஸ்கிருதத்தில் நிஷ்கபடம் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், செல்க. இது எவ்வகை வினைமுற்று? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வியங்கோள் வினைமுற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், அங்கு சென்றான். ஒற்றுப்பிழை திருத்துக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அங்கு சென்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் வாழைப்பழம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்டான் வேர்ச்சொல் யாது? Answer option B Khan. Next question, வாங்கு வழங்கு வேறுபாடு யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வாங்குனா பெரு, வழங்குனா கொடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மெல்ல வந்தான். இதில் மெல்ல என்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி குறிப்பு வினையெச்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேதாவி. இதற்கு இணையான தமிழ்ச்சொல்? ஆன்சர் அறிவாளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், படித்தவன் வேர்ச்சொல்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் படி.
அடுத்து ஜிகேல இருந்து கொஸ்டின் பார்ப்போம். செகுலர் என்ற சொல் எந்த லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செகுலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் மதச்சார்பற்ற என்ற சொல் எப்போது சேர்க்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 1976 42வது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமய சார்பின்மை என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? Answer option A George Jacob Holyoake. Next question, அனைத்து சமயங்களின் சாரத்தையும் உள்ளடக்கிய தீன் இலாஹி என்ற கொள்கையை உருவாக்கியவர் யார்? இதுக்கான answer option B Akbar. Next question, மத விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரத்தை வழங்கும் அரசியலமைப்பு பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு 26. அரசு எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் ஆதரிக்க வரி வசூலிக்க கூடாது என கூறும் பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு 27. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமய கூட்டங்கள் அல்லது கல்வி நிறுவனங்களில் சமய போதனைகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு 28. நெக்ஸ்ட் கொஸ்டின், கஜுராஹோ கோயிலை கட்டியவர்கள் யார்? இது சமய நல்லிணக்கத்தின் அடையாளம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சந்தேலர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கும் நாடு என கூறியவர் யார்? இதுக்கான answer option A Nehru. Next question, சமயம், இனம், ஜாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதை தடை செய்யும் விதி எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு 15. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார்? இதுக்கான answer option A V A. Smith. Next question, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை தனது எந்த நூலில் நேரு பயன்படுத்தினார்?
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்தியாவின் கண்டுபிடிப்பு, discover of India. Next question, இந்தியாவில் முதல் செம்மொழியாக தமிழ் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 2004ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய பறவை மயில் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, 1963ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய நாட்காட்டி எந்த முறைப்படி இயங்குகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சக ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இதுக்கான answer option B, Andhra Pradesh. Next question, தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, 52 வினாடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாரநாத் அசோக தூணிலுள்ள சத்தியமேவ ஜெயதே எதிலிருந்து எடுக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, முண்டக உபநிடதம். கொஸ்டின், தேசிய இலச்சினையில் பீடத்தில் காணப்படும் விலங்குகள் எவை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, யானை, குதிரை, காளை, சிங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மிக அதிக மழை பொழியும் மவுன்சின்ராம் எங்குள்ளது? இதுக்கான answer option A, Meghalaya. Next question, பண்பாடு என்ற சொல்லை தமிழில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதுக்கான answer option A, TKC. Next question, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலகளாவிய கொள்கையை அறிவித்தவர் யார்? இதுக்கான answer option B, Kaniyan Poongundranar. Next question, இந்திய பண்பாட்டின் அடிப்படை இயல்புகளில் மிக முக்கியமானது எது?
இதுக்கான ஆன்சர் இவை அனைத்தும். ஆன்மீகம், சகிப்புத்தன்மை, கூட்டு குடும்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விருந்தே புதுமை என கூறியவர் யார்? இதுக்கான answer option A Tolkappiyar. Next question, Sindhu சமவெளி மக்கள் வழிபட்ட முதன்மை தெய்வம் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தாய் தெய்வம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்லவர் காலத்தின் பண்பாட்டு சின்னமாக விளங்குவது எது? இதுக்கான answer option A Mamallapuram. Next question, வேத காலத்தில் தர்மம் என்பது எதனை குறித்தது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அறநெறி கடமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவில் பக்தி இயக்கத்தை பரப்பியவர்கள் யார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆழ்வார்கள், நாயன்மார்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தர் மற்றும் மகாவீரரின் போதனைகள் எதனை வலியுறுத்தின? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அஹிம்சை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலிங்க போருக்கு பின் அசோகர் மேற்கொண்ட கொள்கை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தர்ம விஜயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய இசையின் மூலமாக கருதப்படும் வேதம் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சாமவேதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூட்டு குடும்ப முறையின் முக்கிய நன்மை என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமூக பாதுகாப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பண்பாட்டில் மறுபிறப்பு கொள்கை எதனை அடிப்படையாக கொண்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கர்மா, வினைப்பயன். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என கூறும் நூல் எது? இதுக்கான answer option B Tolkappiyam. Next question, திராவிட கலை கட்டிடக்கலை எங்கு செழித்து வளர்ந்தது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்னிந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், குருகுல கல்வி முறையில் எதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒழுக்கம் மற்றும் பணிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாகரிகம் என்பது எதனை குறிக்கும்?
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, புற வளர்ச்சி வசதிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பண்பாடு காலங்காலமாக அழியாமல் இருக்க காரணம்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நெகிழ்வுத்தன்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அசோகரின் சாரநாத் தூணில் உள்ள சக்கரம் எதனை பிரதிபலிக்கிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அறம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் சமஸ்கிருதத்திற்கு இணையாக தொன்மையான மொழி எது? இதுக்கான answer option C, Tamil. Next question, புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, 1973. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் யார்? இதுக்கான answer option A, T Udayakumar. Next question, தேசிய கொடியின் நீள அகல விகிதம் என்ன? Answer option B, 3:2. Next question, தேசிய கீதம் பாடும்போது பின்பற்ற வேண்டிய விதி என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அசையாமல் நிற்க வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்பாடு என்பது மனிதனின் எதனை வெளிப்படுத்துகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, உள்ளத்தின் உயர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சகிப்புத்தன்மை என்ற பண்பு இந்திய பண்பாட்டில் எப்போது உருவானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, பண்டைய காலம் தொட்டே உருவானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, 4. இந்தோ ஆரிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், ஆஸ்ட்ரோ ஆசிய மொழி குடும்பம், சீன திபெத்திய மொழி குடும்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேத காலத்தின் காலகட்டமாக பொதுவாக கருதப்படுவது எது? இதுக்கான ஆன்சர் ஆன்சர் ஏ, கிமு 1500 முதல் கிமு 600 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை? இதுக்கான answer option C 22. Next question, இந்திய பண்பாடு எதனை வீடு பேறு என அழைக்கிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மோட்சம். இந்த வீடியோவில் தமிழ்லேருந்து 50 கொஸ்டின், ஜிஎஸ்லேருந்து 50 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். படிக்காதவங்க படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு வாரம் என்ன கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் படிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். படிக்கலாம்னு நினைக்க வேணாம். ஒரு வாரம் இல்லைன்னா 1.5 வாரம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ 3 வாரமே நம்ம ஹிஸ்ட்ரி தான் நம்ம டெஸ்ட்டு வச்சுருக்கோம். 3 வாரத்துக்கானதை ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு நாலாவது டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம படிக்க போகிறது வந்து ஐஎன்எம் தான் வரும். இதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நான் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.